க்ரோவல் கம்பெனியோட Bluetooth speaker R B G light with wireless mic வந்து வந்திருக்கு. இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு தான். இது வந்து ஒயர்லெஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒயர் மைக்னால் நிறைய பேர் பயன்படுத்திருப்பீங்க. கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து டே கட் ஆகும், இல்லைனா ப்ராப்ளத்தினால வந்து மைக் வந்து ஒர்க் ஆகாமல் போயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ்னால இந்த ப்ராப்ளம் வந்து இதில் வந்து வராது. சி டைப் சார்ஜிங் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கரோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா டென் வாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நம்ம தொடர்ந்து வந்து பாட்டு கேட்டுடலாம்.
Welcome to Crovel Music World. Bluetooth device is ready to connect.
இதில் இருக்க ஆர்பிஜி லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதில் வந்து நிறைய மோடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக லைட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். மைக்கில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வாய்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுற மோடுக்கு வந்து செலக்ட் ஆகும். ஒரு நாலு நாலு மோடில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். Child mode, woman mode, robo மோடுன்னு நிறைய மோடு வந்து இருக்குது. நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணும்போது வித்தியாசம் வித்தியாசமாக சேஞ்ச் வச்சு பண்ணிட்ட ஆப்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. Hello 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 ஆ யார் பேசுகிறது?
hello, ஆ யார் பேசுகிறது?
இதோட ஆர்பிஜி லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்பீக்கர் பாடும்போது நம்ம வந்து சேஞ்சும் பண்ணிக்கலாம். இதோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு இருக்க பட்டனை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இதோட கலர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நிறைய மோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க பட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் கூட்டுறது, வால்யூம் வால்யூம் கூட்டுறது, வால்யூம் குறைக்கிறது, மோடு வந்து செலக்ட் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் ஆகுது. பாஸ் பண்ணி வச்சிடலாம், ப்ளே பண்ணி வைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஜி லைட்டை வந்து கலர் சேஞ்ச் பண்ணுற பட்டனு. இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோட பட்டன். இந்த மைக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் கூட்டுறது, வால்யூம் குறைக்கிறது, இது வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு தனியாக இதில் ஒரு சுவிட்சு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து அஞ்சு மோடில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சி டைப் சார்ஜர் வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சி டைப்பு டேட்டா கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் மைக் வந்து கொடுத்துருக்கனால இந்த மைக் ப்ராப்ளம் வந்து வரையது வந்து குறையாகும். ஏழு மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒர்க் ஆகும். இந்த ஸ்பீக்கரோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம சார்ஜரை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக. அடுத்து பார்த்தா பென்ட்ரைவ் மெமரி கார்டு போடுறதுக்காக வந்து ரெண்டு ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஹெட்செட் வந்து பயன்படுத்தி பாட்டு கேட்கணும் அப்படின்னாலும் இது வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு மொபைலில் கனெக்ட் பண்ணி எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். சவுண்ட் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
Rajamantri Ragamanjari.
ஏ அம்மா பேரு அறியாத ஆளு இல்லையே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவாய்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இது மாதிரி புது புது ப்ராடக்ட்டை தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.